எங்கள் ஆசிரமத்தில் எங்கள் கூட இருக்கிற ஒரு உயிரினமாக தான் பார்க்குறோம். இப்படி எப்படி 3000 பேர் ஆசிரமத்தில் இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு 610 பேர் எங்கள் கூட இருக்காங்கன்னு தான் எங்களோட பார்வையில் இருக்குது. ஒரு 25 வகையான நாட்டு மாடுகள் நம்ம கோசாலையில் வச்சுருக்கோம்.
இது காங்கிரேஜ் மாடு, காங்கேய காரிக்கால, காங்கேய மயிலுக்கால, ரெட் சந்தி, எடிக்கார், கிரு கிரு, ரெட் காந்தாரி, தார்பார்க்கர், தேனிமலை மாடு, ஆலம்பாடி, புங்கனூர் குட்டை.
இது வந்து காராபஸ் ஓங்கோல் காளை.
எல்லா மாநிலத்துலையும் சேர்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாநிலத்தில் உள்ள மாடுகள் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். மாடுகளுக்கு சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம தான் தயார் பண்ணுறோம். 10 வகையான தானியங்களில் போட்டு ஒரு திட உணவு பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் மேய்ச்சலுக்கு வேறு அனுப்புகிறோம். அது இல்லாமல் காலையில் நம்ம வந்து அவங்களுக்கு வரத்தீவனங்கிற வைக்கோல், புல், தட்டு, சோளத்தட்டு இந்த மாதிரி வகையான புல்லுகளை நம்ம காலையில் போட்டு தான் நம்ம அனுப்புகிறோம். இந்த புல்லுமே வந்து ஆர்கானிக் முறையில் தான் நம்ம வந்து அதை பயிரிட்டு வளர்க்குறோம். இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 லிட்டர் தண்ணி தேவைன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மாட்டுக்குமே சின்ன தொட்டி.
இதில் மாடு தண்ணி குடிக்க குடிக்க தண்ணி வந்துட்டே இருக்கும். குறைய குறைய அது மேலே ஏறிட்டே இருக்கும். தண்ணி மாடு குடிச்சிட்டே இருக்கும்.
நம்ம மாட்டை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் குண்டாகவும் இருக்காது, ரொம்பவும் இளைச்சி போய் இருக்காது. ஒரு நார்மல் மாடு எந்த மாதிரி இருக்குமோ அந்த லெவலில் அந்த மாடு இருக்கும். இப்போ அங்கேயே சாமிகள் சில பேர் இருந்து அதை பார்த்துக்கிறாங்க. காலையில் 3:30 மணிக்கே எந்திரிச்சு இந்த மாடுகளை எழுப்பி விட்டு அவங்களுக்கு தீவனம் கொடுக்கறதுலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அது வந்து முழுமையாக ஒரு உணவை கொடுத்து அதை படுக்கிற வரைக்கும் நம்ம கோசாலையில் பார்த்துக்கிறாங்க. இப்போ இந்த மாடுகள் பராமரிப்புக்கு மட்டும் ஒரு 4 குடும்பம் அங்கேயே தங்கி பார்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு முழுமையாக அவங்களுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். அவங்க யோகா பண்ணிக்கிறதுக்கோ இல்லை மற்ற பூஜை பண்ணிக்கிறதுக்கோ முழுமையான ஒரு இடத்தை உருவாக்கி கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து ஒரு ஒரு டவுன்ஷிப் எப்படி இருந்தால் ஒரு எல்லா வசதிகளோடு இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து அந்த சேவகருக்கு உருவாக்கியிருக்கோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளோட அவங்க இருக்கிற விதம் ரொம்ப அழகான விதமாக இருக்கும். அவங்க இருக்கிற விஷயம். ஏன்னா அவங்களோட குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷா வித்யால சேர்த்து அவங்களுக்கு ஒரு படிப்பு வசதி எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
ஒரு குழந்தையும் ஒரு மாடும் இருக்கிறது வந்து எவ்வளோ வந்து ஒரு பெரிய அற்புதமான விஷயமா, பெரிய பெரிய ஒரு 700 800 எடை உள்ள மாடு கூட வந்து ஒரு ரொம்ப பவ்யமாக ஒரு சாந்தமாக இந்த குழந்தைங்க கூட ஒட்டி போகிறத பார்க்க முடியும். இந்த வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுங்களுக்கெல்லாம் வந்து கோபூஜான்னு ஒரு பூஜை பண்ணுறோம். ஒரு இனிப்பாக ஒரு பிரசாதம் பண்ணி ஒரு வாழைப்பழம் வச்சு அந்த மாடுகளுக்கு ஊட்டி அவங்களுக்கு ஆர்த்தி காட்டி தூபம் காட்டி அந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். இப்போ ஆசிரமத்தில் வந்து ஒரு 3000 பேர் இருக்காங்க. இந்த 3000 பேரும் வந்து இந்த மாடுகளோட வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்தினுங்கிறதுக்காக அவங்க வந்து பழகிறது, மாடுகளை குளிப்பாட்டுறது, மாடுகளுக்கு தீவனம் போடுறது, மாடுகளை இருக்கிற இடத்த கழுவி சுத்தமாக வைக்கிறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பக்தி மார்க்கமாக பண்ணிக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து நமக்கு வந்து இந்த கோதானம்ங்கிற ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. நம்ம மாடுகளை வந்து சில போட்டிகளுக்கெல்லாம் போக இருக்காங்க, அழகு போட்டிகள், அழகி போட்டி, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வெளியில் போகிறாங்க. நிறைய நம்ம மாடுகள் தான் வந்து பரிசுகளை வந்து வென்று வந்திருக்காங்க. இப்போ நம்ம கோசாலையில் பார்த்தீங்கன்னா 610 மாடுகள் இருக்குது. இந்த மாடுகளில் வந்து பாதி மாடுகள் காளை மாடுகளாகவும் பாதி மாடு வந்து பசு மாடுகளாகவும் இருக்குது. இதில் கண் ஈன்று முழுமையாக வயதான மாடுகள் இருக்குது. இது வந்து எங்கள் ஆசிரமத்தில் எங்கள் கூட இருக்கிற ஒரு உயிரினமாக தான் பார்க்குறோம். இப்படி எப்படி 3000 பேர் ஆசிரமத்தில் இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு 610 பேர் எங்கள் கூட இருக்காங்கன்னு தான் எங்களோட பார்வையில் இருக்குது. முதல்ல பிறந்த கண்ணுக்குட்டியாக இருக்கட்டும், இல்லை நாளைக்கு இறக்க போகிற ஒரு வயதான மாடாக இருக்கட்டும், எல்லாமே எங்களுக்கு ஒன்று தான்.